கப்பம் கோரிய அமைச்சர்கள் இரண்டு நாடுகளால் அரசுக்கு முறைப்பாடு என்பதான செய்தி அந்த பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் கப்பம் கோரிய முன்னாள் அமைச்சர்கள் இருவர் தொடர்பில் அரச மேலிட உத்தரவின் பேரில் விசாரணைகள் ஆரம்பமாகியிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. கடந்த ஆட்சியின் பொழுது நாட்டுக்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரியதால் தமது முதலீடுகளை கைவிட்டு அந்த முதலீடுகளை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றதாக இலங்கையில் உள்ள தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட்டிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர் மியான்லி மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் பால் ஸ்டீவன் ஆகியோர் இந்த முறைப்பாடுகளை வைத்திருக்கிறார்கள். முத்துராஜவெலவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு குழாய் மூலம் எரிபொருளை கொண்டு செல்வதற்காக கோரப்பட்ட பகிரங்க திறந்த டெண்டரை தனது நாட்டை சேர்ந்த முதலீட்டாளர்கள் வென்றதாகவும், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த திட்டத்தை செயற்படுத்துவதற்கு பல்வேறு தடைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதான விடயமாகவே அந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் தென்கொரிய தூதுவர் முறைப்பாடு செய்திருக்கிறார். இலங்கையில் புதிய முதலீடுகளை செய்யுமாறு வெளிநாடுகளிடம் புதிய அரசு கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட முதலீட்டு செயற்பாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பல நாடுகள் இவ்வாறு முறைப்பாடுகளை இலங்கையிடம் கூற ஆரம்பித்திருக்கின்றன. இவ்வாறு செய்யப்படும் முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அதன்படியே புதிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிவதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகின்ற விடயங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல இந்த எண்ணெய் இறக்குமதி ஐயாயிரம் கோடி வரி ஏய்ப்பு என்பதான ஒரு செய்தியினையும் இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய ஐயாயிரம் கோடி ரூபாய் வட் வரியை செலுத்த தவறியுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினுடைய பிரதம ஏற்பாளர் புத்திக டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். திகிவளையில் சனிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் பொழுதுதான் அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பில் பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் கடந்த ஜனவரி முதல் அக்டோபர் வரை மூவாயிரத்து தொள்ளாயிரம் கோடி கிலோ சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்திருக்கிறார்கள் என்ற விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையில் மூன்று பேருக்கு சொந்தமான ஆறு நிறுவனங்களினால் இந்த வரி மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த அவர், இவர்களில் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டப்பட்டவர்களும் உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். உள்ளூர் கைத்தொழில்களுக்கு விதிக்கப்படும் வரியை போன்று தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்களுக்கும் வட் வரியை விதிக்கவும், இந்த நச்சு எண்ணெயால் மக்களின் ஆரோக்கியத்திற்கு ஏற்படும் பாதிப்பை அவர்களிடமிருந்து வசூலிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வரி பணத்தை ஏமாற்றுவதில் இவர்கள் மாத்திரம் தனியாக செயற்படுவதில்லை. இதற்காக அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளுடைய உதவியை நிச்சயம் மேற்படி இறக்குமதியாளர்கள் பெறுவார் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் அரசால் வழங்கப்பட்ட வரிச்சலுகையால் தொண்ணூறு சதவீத உள்ளூர் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. நான்கு லட்சம் மக்கள் வீதிக்கு வந்திருக்கிறார்கள். உள்ளூர் தொழில் முனைவோர் அனாதரவாகி இருக்கிறார்கள் என்ற விடயமும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பிரதானமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதுபோல மற்றொரு செய்தியும் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். கல்குவாரி உரிமையாளர்களிடம் நிலுவைத் தொகையை வனத்துறை வசூலிக்காததால் அரசுக்கு நான்கு கோடி இழப்பு என்பதாக கணக்காய்வு அறிக்கையில் ஒரு தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழன் பத்திரிகையினுடைய உட்பக்கத்தில் அது குறித்த தகவல் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. நாட்டின் பல பகுதிகளில் உள்ள கல்குவாரி உரிமையாளர்களிடம் நிலுவைத் தொகையை வசூலிக்காத வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்காததால் அரசுக்கு நான்கு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாவுக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வு திணைக்களம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பதுளை, அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் உள்ள குவாரி உரிமையாளர்கள் நிலுவைத் தொகையை செலுத்த தவறியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதுளை குவாரி உரிமையாளர்கள் ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாவுக்கும், அம்பாறை குவாரி உரிமையாளர்கள் மூன்று கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாவுக்கும், மொனராகலை குவாரி உரிமையாளர்கள் எழுபத்தாறு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை செலுத்த தவறியுள்ளதாக கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை நுவரெலியா மாவட்ட அலுவலக பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட ஆறு தொலைபேசி ஒலிபரப்பு கோபுரங்களின் அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்காததன் மூலம் வன பாதுகாப்பு திணைக்களத்துக்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கணக்காய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இன்னும் பல்வேறு விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. திணைக்களத்தின் தற்போதைய ஒழுக்காற்று தீ கட்டுப்பாட்டு திட்டங்கள் காரணமாக மன்னிக்க வேண்டும் திணைக்களத்தினுடைய தற்போதைய ஒழுங்கற்ற தீ கட்டுப்பாட்டு திட்டங்கள் காரணமாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் பெரும்பளவிலான நிலம் தீயினால் சேதமடைவதை அவதானிக்க முடிந்திருக்கிறது. துறையினுடைய பல்வேறு பிரிவுகளில் அறுநூற்று பதினேழு பணியிடங்கள் வெற்றிடமாகியுள்ளதாகவும் வலஸ்முல்ல மரக்கன்று உற்பத்தி செய்வதற்காக ஆயிரத்து ஐம்பத்தி ஒன்பது தொழிலாளர்கள் பணிபுரிந்து பதினெட்டு லட்சத்துக்கும் அதிகமான சம்பளம் பெற்றதாகவும் அவர்களில் இருநூறு பேரின் பெயர்கள் வாக்காளர் பதிவேட்டில் சரியாக இல்லாததை அவதானித்ததாகவும் அந்த தொழிலாளர்கள் தானா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றும் கணக்காய்வு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வனத்துறையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்காய்வு அறிக்கையிலேயே இந்த தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவே அந்த விடயம் சுட்டிக்காட்டப்படுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.